அவர் அடி தாங்க முடியாமல் பயந்து ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாருன்றாங்க. இன்னொரு புறம் பார்த்தா காவல் நிலையத்துல 10 பவுன் செயினுக்காகவா ஒருத்தர் அடிச்சு கொலை பண்ணுவாங்க? எவ்வளவு அறிவார்ந்த காவல் நிலையங்கள், எத்தனை வழக்குகளை, குற்ற வழக்குகளை பார்க்கின்ற இந்த காவல் அதிகாரிகள் சாதாரணமாக ஒரு இளைஞரை இவ்வளவு ஒரு தனி அறைக்குள்ள வச்சு இத்தனை கம்புகள் லெத்திகள் உடையிற அளவுக்கு இரத்த கசிவு விடுற வரைக்கும் முலாப்படியை தண்ணியில ஊற்றி அடிச்சிருப்பாங்க. ஏதோ ஒரு மிகப்பெரிய அளவுல அங்க ஏதோ ஒண்ணு காணாம போயிருக்கலாம், பணம் கோடிக்கணக்கில் ஏதோ ஒண்ணு திருட்டு போயிருக்கலாமோ. ஆனால் ஆண்ட கட்சியும் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த இருபெரும் கட்சிகளும் சாமானிய மக்களுக்காக இருக்கிறதா? எவ்வளவு ஒரு போராட்டம் நடந்தால் அங்கு துப்பாக்கிச் சூடு நடத்துவதும், காவல்துறை அதிகாரிகளை எதிர்த்து பேசினாலே சிறைச்சாலைக்கு கூட்டு போய் அடித்துக் கொள்வதும், வீதியில் நடந்து கொண்டிருக்கிற ஒரு பாலியல் வழக்குல மேல்முறையீடுக்கு சிபிஐக்கு போட்டுனா அவங்களையும் கைது செய்து அடிப்பதும், பல்கலைக்கழகத்துல பாலியல் வழக்கு நடந்தா அவர்களை அழைத்து சென்று எஃப்ஐஆர் காப்பியை லீக்கு பண்றதும், இந்த சமீப இந்த 10 ஆண்டு ஆட்சி காலத்துல இவ்வளவு கொடுமை நடக்குதுன்னா காரணம் என்னன்னு கேட்டா இவருடைய ஆளுமை திறமை இல்லை என்பதுதான். ஒரு காவல் அதிகாரிகளை ஒரு உயர்மட்ட குழுவை அமைத்து அந்த கூட்டத்திற்கு தலைமையாற்றி முதலமைச்சர் இது போன்ற தவறுகள் இனி வரக்கூடாது என்று சொல்லி ஒரு அழுத்தம் கொடுத்தா தானே இந்த தவறுகள் வராம இருக்கும். மருத்துவர்களை அழைத்து, அரசு மருத்துவர்களை அழைத்து, தாசில்தார்களை அழைத்து, சாலை பணியாளர்களை அழைத்து உங்களுடைய பணி சிறக்க வேண்டும், சரியாக நடக்க வேண்டும் என்று ஒரு உயர் அழுத்தம் கொடுத்தா தானே இது நடக்கும். இதைத்தான் தேமுதிக அடிக்கொரு முறை சொல்லிக்கொண்டே இருக்கிறது. அனைத்து கட்சி கூட்டம் போடணும், அனைத்து கட்சியான அனைத்து வேலை பார்க்கின்ற ஆசிரியர்களாக இருக்கட்டும், மருத்துவர்களாக இருக்கட்டும், ஒரு காவல்துறை அதிகாரிகளாக இருக்கட்டும், எந்தெந்த பிரிவுகளுக்கு கீழே இருக்கிறோ வருடத்திற்கு ஒரு முறை அழைத்து பேசி இவர்களுக்கு என்ன குறைபாடு இருக்குது, எந்த குறையும் இருக்கக்கூடாது, சாமானிய மக்கள், நடுத்தர மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கெல்லாம் நீங்கள் சரியாக உங்கள் வேலையை செய்ய வேண்டும் என்று சொன்னா தானே இவன் பயந்துகிட்டு வேலை பார்ப்பான். அதெல்லாம் கிடையாது. சும்மா போற போக்குல பணம் தானே நமக்கு முக்கியம். மக்களின் வாக்கு போடணும்னா 500 ரூபா கொடுத்தா போதும், 500 ரூபா 1000 ரூபா கொடுத்தா போதும், இவன் முட்டாள் ஓட்டு போட்டுருவான். அப்படியே போனாலும் இவனை எதையாவது ஒன்று சொல்லி பிரச்சனையை போட்டு அவன் மண்டையை கழுவி ஏமாத்தி அவனை மறக்கடிக்க வச்சு வேற ஒரு வகையில அந்த வாக்கை பெற முடியும். சாதி ஓட்டா பெற முடியும், மத ஓட்டா பெற முடியும், மொழி ஓட்டா பெற முடியும். ஆனால் உனக்காக நான் வேலை செய்கிறேன், உனக்கான நான் ஆட்சி நடத்துறேன் என்று சொல்லி இவன்ட்ட வாக்கு பெற முடியாது என்ற சிந்தனைக்கு வந்துட்டான் அரசியல்வாதி. அதனால்தான் தேமுதிக தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறது. ஏதோ படித்த படிக்காத இளைஞர்களுக்கும் வேலை தர்றான், ரேஷன் போர்டு வீடு தர்றான், இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் வச்சு தேமுதிகவை அளவுகோல் வைக்கிறான். உங்களுக்கான அரசியலை தேமுதிக எப்படி எடுக்கிறது என்றால் 2 பக்கம் அறிக்கை கொடுத்துருக்கோம், நீ போய் பாரு.
கல்லியா ஃபோக் மா மிஷ்கில, ஃபோக் மா மிஷ்கில. சுக்ரான்யா. போய் பாரு என்னென்ன அறிக்கை கொடுத்துருக்கோம், எப்படிப்பட்ட அறிக்கை கொடுத்துருக்கோம்னு.